நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கிருஷ்ணகிரியில் திருப்பத்தூர்லேருந்து ஒளிபரப்பாகக்கூடிய 100.1 பண்பலையை எப்படி வந்து தெள்ள தெளிவாக வந்து கேட்குறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் இந்த வாரத்தில் வானொலியில் நடந்த பல முக்கியமான மாற்றங்களையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். திருப்பத்தூரில் 1 கிலோவாட்டில் சென்னை ரெயின்போ ஆகாசவாணியை வந்து வெறும் 1 கிலோவாட்டில் வந்து ஒளிபரப்பாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து நல்லா எடுக்குது. திருப்பத்தூர் மாவட்டத்திலே சில இடங்கள்ல கொஞ்சம் இறைச்சலோட தான் கேட்குது. கிருஷ்ணகிரியில் சற்று இறைச்சலோட தான் இருக்கு. ஸோ ஒரு சில உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் வந்து காமிக்கிறேன், நான் எப்படி வந்து இந்த திருப்பத்தூர் பண்பலையை நான் தெள்ள தெளிவாக எடுக்க வச்சேன் அப்படின்னு சொல்லி. ஸோ ஆண்டனாவை நம்ம கரெக்டாக வந்து அந்த குறிப்பிட்ட டைரக்ஷன் பார்த்து வைக்கும்போது நம்மளுக்கு தெள்ள தெளிவாக கிடைக்கும். ஸோ வாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். நான் ஒரு ஆண்டனால வந்து ஒரு பொசிஷன் காட்டேன். ஸோ அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கும் இந்த திருப்பத்தூர் பண்பலை கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து தெள்ள தெளிவாக கேட்கறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது.
படைப்பு திருநெல்வேலி வானொலி நிலையம்.
ஆகாஷ்வாணி. நேரம் 8:12.
நிமிடம் வைக்கிங் பனியன்ஸ் அண்ட் பிரீஃப்ஸ் வழங்கும் பொன்னியின் புதுப்புனல். பொன்னியின் புதுப்புனல் அடுத்ததாக இணைப்பில் இணையும் நேயர் வருக, வணக்கம்.
நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஓரளவுக்கு தெள்ள தெளிவாக வந்து இந்த திருப்பத்தூர் பண்பலை நம்மளுக்கு வந்து தெள்ள தெளிவாக வந்து கிடைக்குது. நான் வச்ச இதே மாதிரி ஆண்டனா டைரக்ஷனில் நீங்களும் வச்சு இதே மாதிரி வந்து தெள்ள தெளிவாக வந்து கேளுங்க. ஜூன் 9ஆம் தேதியிலேருந்து சென்னை வானொலியில் சென்னை ஆகாசவாணி ரெயின்போ 101.4 பல நிகழ்ச்சிகளை வந்து மாற்றங்கள் செஞ்சிருக்காங்க. இது வந்து திருப்பத்தூர் வானொலி 100.1 வந்து அஞ்சலாகி வருது. நம்ம வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்திலையும் இதை வந்து தெள்ள தெளிவாக வந்து கேட்கலாம். அது போக இரவு வந்து 11:15க்கு வந்து சென்னை வானொலி நிலையம் வந்து அவங்களுடைய ஒளிபரப்பை வந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து விவேத் பாரதி 102.3 வந்து நம்மளுக்கு வந்து அஞ்சல் ஒளிபரப்பாக பண்ணுறாங்க. அது கிட்டத்தட்ட நைட்டு 12 மணி வரைக்கும் நம்மளுக்கு வந்து கேட்டுக்கலாம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரே ஒரு சேனல் மட்டும்தான் நண்பர்களே தெள்ள தெளிவாக வந்து நம்மளுக்கு வந்து கேட்குது, தருமபுரி பண்பலை மட்டும்தான். அதுவுமே வந்து ஒரு சில பகுதிகளில் வந்து ஒசூர் அதை தாண்டி உள்ள பகுதிகளில் வந்து ஒசூருக்கு முன்னாலேயே வந்து சில இடங்கள்ல வந்து தெளிவில்லாமல் கேட்குது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் வந்து இருக்கு. ஸோ நம்மளுக்கு வந்து ஒசூர் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நகரமா இருக்கு. 6 மாசத்துக்கு முன்னால கூட புதிதாக வானொலி துவங்க இருக்கு. தமிழகத்துல 11 நகரங்கள்ல அனுமதி கொடுத்திருந்தாங்க. ஸோ அதுல வந்து ஒசூர் வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து நினைச்சிருந்தாங்க. கண்டிப்பா வந்து அதுக்கு வந்து ஒசூருக்கு வந்து அனுமதி வந்து தரல. கண்டிப்பா வந்து ஒசூருக்கு வந்து வானொலி நிலையம் வந்து தேவை. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒசூர் வந்து வேகமாக வளர்ந்து வரும் நகரங்கள்ல ஒசூருமே ஒண்ணு. எல்லா ஒரு கம்பெனிஸும் அங்கே இருக்கு, எல்லா ஒரு பிராண்ட் ஷோரூமே வந்து அங்கே இருக்கு. அங்கே ஒரு அட்லீஸ்ட் வந்து ஒரு அஞ்சல் ஒளிபரப்பு நிலையமாவது வந்து அமைக்கலாம். ஸோ அதன் மூலமா கோடை பண்பலையை வந்து அஞ்சல் நிலையமாக கூட ஒளிபரப்பலாம். அல்லது வந்து ஒரு தனியார் பண்பலை கூட வந்து துவங்குறது கூட அனுமதி கொடுக்கலாம். ஏன்னா பெங்களூர்ல வந்து நிறைய வந்து தமிழர்கள் வந்து வசிக்கிறாங்க. அது போக ஆந்திரால குப்பம் அந்த ஏரியால ஆந்திராவோட பார்டர்லையும் தமிழர்கள் வந்து நிறைய வசிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒசூர்ல ஒரு வானொலி நிலையம் அமையும் போது ஸோ அவங்களும் வந்து தமிழ் நிகழ்ச்சியில வந்து கேட்கறதுக்கு, இங்கே உள்ள செய்திகளை கேட்கறதுக்கு, இரவு நேரங்களில் நல்ல பாடல்களை கேட்கறதுக்கு ஒரு வாய்ப்பாக வந்து அமையும். ஸோ நீங்கள் ஒசூர் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒசூரில் வந்து வானொலி நிலையம் அமையணும்னா ஸோ உங்களுடைய எம்பிகிட்ட வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட வந்து கோரிக்கையை வைங்க. அல்லது ஆகாசவாணிக்கு வந்து ஒசூருக்கு வந்து கண்டிப்பாக வந்து வானொலி நிலையம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து லெட்டர் அனுப்புங்க. குறைஞ்சது ஒரு 50 பேர் 100 பேராவது அனுப்புனீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதை வந்து பரிசீலனை பண்ணி அங்கே ஒரு தனியார் பண்பலையோ இல்லாட்டி வந்து ஒரு அஞ்சல் ஒளிபரப்போ வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து இருக்கு. எஃப்எம் சம்பந்தமான வேற ஏதாவது உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. வீடியோவை பார்த்தமைக்கு நன்றி.